சூர்யா சேவியர் சொல்லக்கூடிய ரெண்டாவது விஷயம், இது தனி காணொளியாக நான் சொல்லப்போகிறேன். அதாவது காவிரி ஆறு. அவர் ஆராய்ச்சியாளர் தான், அகழ்வாராய்ச்சியாளரும் செய்திருக்கிறார், வரலாற்று ஆசிரியராகவும் இருக்கிறார். பல இடங்களுக்கு நேரில் சென்று அவர் ஆராய்ச்சி செய்துள்ளார். எப்படி நமது சிந்து சமவெளி நாகரிகத்தை பற்றி பேசிய இரண்டு ஆய்வாளர்கள், ஒருவர் அந்த ஒரிசா பாலகிருஷ்ணன் அவர்கள், மற்றொரு ஆய்வாளர் பேர் மறந்து போச்சே, சரி நான் பின்னாடி சொல்கிறேன் அதை பற்றி. அதாவது ரெண்டு பேரும் ஒத்து போகிறார்கள், இவருடைய கருத்தும் அவர்களுடைய கருத்தும் ஒத்துப்போகிறது. எதில் ஒத்துப்போகிறது என்றால் இந்த காவிரியை பற்றித்தான். பொதுவாக காவிரி குடகுமலையில் அங்கே தோன்றி அங்கிருந்து பாய்ந்து மேட்டூர் வழியாக திருச்சி வந்து திருச்சி வழியாக இந்த கும்பகோணம், மயிலாடுதுறை, பூம்புகார், இது ஒரு பாதை. இன்னும் நான்கு பாதை இருக்கிறது. அதே காவிரி தான். காவிரிப்பாக்கம் என்ற ஒரு இடம் இருக்கிறது. அது நமது சென்னைக்கு அருகாமையில்தான் இருக்கிறது காவேரிப்பாக்கம். அந்த காவேரிப்பாக்கம் என்பது காவேரி வைத்துத்தான் அந்த பெயரே வந்துள்ளது. அந்த காவேரிப்பாக்கம் அந்த வழியாகவும் காவேரி சென்றுள்ளது. பழவேற்காடில் போய் அது முடிந்தது என்பது அவருடைய ஆராய்ச்சி தகவல், காவேரி பாக்கம். மூன்றாவது, இந்த காவிரியுடைய நதி பங்கீட்டில் பாண்டிச்சேரியும் பங்கெடுத்துக் கொள்கிறார்கள். காவிரி நதிக்கும் பாண்டிச்சேரிக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது என்றால், பாண்டிச்சேரி வழியாக அங்கே ஒரு அகழ்வாராய்ச்சி நடந்தது பாண்டிச்சேரிக்கு அருகாமையில். அந்த அகழ்வாராய்ச்சியில்தான் எச்சங்கள் கிடைத்துள்ளது. காவிரி போ போன பாதையும் அங்கே கிடைத்துள்ளது. அதுக்கு அந்த ஜியோ மே மேப் வைத்து அவர்கள் சொல்கிறார்கள் பாண்டிச்சேரி. அடுத்தபடியாக அந்த காவேரி மதுரை வழியாகவும் பாய்ந்தது என்று.
அந்த குடகுமலையில் தொடங்கியது பாண்டிச்சேரி ஒரு பக்கம், இரண்டாவது மதுரை, தென்மதுரை என்று சொல்கிறோம். அந்த வழியாக இலங்கைக்கு போனது. இலங்கைக்கு எந்த வழியாக போனது? கச்சத்தீவு என்று சொல்கிறோமே, அந்த வழியாக அது போயிருக்கிறது. அதனுடைய எச்சங்களை தொடர்ந்து தொடர்ந்து நாம் பார்க்கும் பொழுது நமக்கு அந்த உண்மை புலப்படுகிறது என்று அவர் சூர்யா சேவியர் சொல்கிறார். இதெல்லாம் யாருக்கும் தெரியாது. அவர் மேலும் ஒரு விஷயத்தை சொல்கிறார். எல்லா விஷயமும் ரிக்வேதத்தில் இருக்கிறது. அவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை எல்லாம் விட்டுவிட்டு முழுவதுமாக அந்த ரிக்வேதத்தை படித்தால் அதில் பல தகவல் கிடைக்கும் என்கிறார். அந்த புத்தகத்தை வாங்கி எல்லோரும் தவறாமல் படியுங்கள் என்கிறார். அதுதான் நான் ரெண்டு அவருடைய லிங்க்கு வந்து நான் கொடுக்கிறேன் அல்லவா. அதனால் இந்த நம்ம கூட இலங்கைக்கு ஒரு மணல் திட்டு இருக்குது என்று கூட சொல்வார்கள். அது இவர்கள் இந்த ராமாயணத்தை வைத்துக்கொண்டு பேசக்கூடிய ஒரு பேச்சு. அதையெல்லாம் புறந்தள்ளி விடுவோம். மணல் இருக்கிறது என்றால் ஆடு ஆறு போன இடமாகத்தானே இருக்க முடியும். ஆற்றில் தானே மணல் வரும் நமக்கு, ஆற்றிலிருந்து. அந்த மணல் திட்டு எங்கிருந்து வந்தது? இது என்னுடைய நான் சொல்லக்கூடிய விஷயம். மணல் திட்டு எங்கிருந்து வந்தது? அது அதுவும் வந்து இலங்கைக்கு. அதை அவர் சொல்வது உறுதிப்படுத்தப்படுகிறது என்று நான் நினைக்கிறேன். எனவே நண்பர்களே, இதெல்லாம் அவர் சொன்ன தகவல் மூலம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் இதை நன்கு தெரிந்து கொள்ளுங்கள். இந்த உண்மையை எல்லோருக்கும் நீங்கள் தெரியப்படுத்துங்கள். அது தெரியப்படுத்தாமல் விட்டீங்கன்னா அது ஒன்றுமே பழைய கதையே இவர்கள் பேசிக்கொண்டிருப்பார்கள் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.